சொந்தமா லாரி வச்சு ஓட்டுபவர் தான் சரவணன். இவர்கிட்ட நான்கு லாரிகள் இருக்கிறது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல வர்ற வருமானத்தை இவங்க அப்பா அம்மாவை இவங்க குடும்பத்தை நம்ம சரவணன் வந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி தான் தன்னுடைய சொந்த அக்காவை திருமணம் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதுல வர்ற கடனை இப்போதைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அடைச்சு முடிச்சிருக்கிறாங்க. நம்ம சரவணனுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய உறவு தான் ராஜ். ராஜுவும் சரவணனும் சரி சின்ன வயசுல இருந்தே நெருங்கிய நண்பர்களா இருந்திருக்காங்க. நம்ம ராஜுக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் திருமணம் ஆயிருக்கு. ஒரே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. ராஜுடைய சொந்த மனைவி தான் அபிநயா. பார்க்க உண்மையிலுமே அழகா இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப பணிவா பேசுவாங்க. முக்கியமா நம்ம சரவணன் கிட்ட ரொம்ப பாசமா வந்து நடந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம சரவணனுக்கு திருமணம் ஆகல அப்படிங்கறதுனால அடிக்கடி பாத்தீங்கன்னா தன்னுடைய நண்பன் வீட்டுக்கு போறதும் தன்னுடைய நண்பன் மனைவி அபிநயா வந்து பாத்தீங்கன்னா சமைச்சு வச்சிருக்க சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறதும் இதே மாதிரி வழக்கமா இருந்துகிட்டு இருக்கு. உண்மையிலுமே வந்து நம்ம அபிநயா நம்ம சரவணன் கிட்ட ரொம்ப தனிமையில பேசிக்கிட்டு இருக்கும் போது அவங்க சொல்ற வார்த்தைலாம் என்ன அப்படின்னா, எதுக்காக நீங்க இவ்வளவு நாளா திருமணம் பண்ணாம இருக்கிறீங்க, சீக்கிரம் பண்ணிக்க வேண்டியதானே அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் நம்ம சரவணனும் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சோகமான விஷயத்த அபிநயா கிட்ட சொல்றாங்க. எனக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே திருமணம் ஆகிடுச்சு. ஆனா அந்த திருமணம் வந்து எவ்வளவு ஆசையா பார்த்தனா ஆரம்பிச்சதோ அதுபோல சீக்கிரமாவே பார்த்தனா சோகத்துல முடிஞ்சிருச்சு. திருமணமாகி மூணு நாள்ல நான் திருமணம் பண்ணின பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க கூட போயிட்டாங்க. எங்களுக்குள்ளார எதுவுமே பார்த்தா நடக்க கிடையாது. இது வந்து ஒரு கட்டாயமா அந்த பொண்ணை கட்டாய திருமணப்படுத்தி திருமணம் அப்படிங்கிற பேர்ல என் கூட அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு கூட எனக்கும் பார்த்தனா வாழ விருப்பம் கிடையாது, அவங்களுக்கும் வாழ விருப்பம் கிடையாது. அதனால அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கூட ஓடி போயிட்டாங்க. எனக்கு இதுக்கப்புறம் வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறதே வேணாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சரவணன் வந்து பாத்தீங்கன்னா அபிநயா கிட்ட சொல்றாங்க. அபிநயாவும் சரி மனசை பார்த்தனா ஆறுதல் படுத்திக்கிட்டு பரவாயில்லை, எல்லா பொண்ணுங்களும் அதே மாதிரி கிடையாது, உங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தனா ஆசாசியா சொல்லுவாங்க. அபிநயாவுக்கு என்னதான் வந்து பாத்தீங்கன்னா கணவர் சம்பாதிச்சாலும் அந்த பணம் தன்னுடைய வீட்டு செலவுக்கு தான் சரியா இருக்கும். மத்தபடி கொஞ்சம் கொஞ்சம் கடன் பட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் கிட்ட தான் வந்து கேட்பாங்க. சரவணனும் சரி எதுவும் கணக்கு வழக்கு இல்லாம அப்பப்பைக்கு பாத்தீங்கன்னா ராஜுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பாத்தீங்கன்னா கொடுத்து உதவுவாங்க. அந்த பணத்தையும் வேணாம் நீயே வச்சுக்க அப்படின்ட்டு பார்த்தோன்னா பெருந்தன்மையா விட்டுட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும் போதுதான் அபிநயா வந்து ஒரு நாள் சரவணனுக்கு போன் அடிக்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம சரவணனும் பதறி அடிச்சு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. நம்ம அபிநயாவும் பாத்தீங்கன்னா ரொம்ப பாத்தீங்கன்னா அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா ஹாஸ்பிட்டல்ல நம்ம ராஜா வந்து சேர்த்தாச்சு, ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா சேர்த்துட்டாங்க. என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்றாங்க. உடனே செக் பண்ணி பார்த்த உடனே சம்பவ இடத்துல இறந்து போயிடுறாங்க. இறுதி சடங்கு கூட பார்த்தோன்னா காசு இல்லை. நம்ம சரவணன் தான் எல்லா செலவையும் பார்த்து பார்த்தோன்னா முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் கடன்காரன் பிரச்சனை, அந்த பணத்தையும் பாத்தீங்கன்னா நம்ம சரவணனே பார்த்தோன்னா சரி பண்ணி முடிச்சிடுறாங்க. நம்ம அபிநயாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பெருசா சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாருமே கிடையாது. நான் கணவர் ராஜு மட்டும் தான் இருந்தாங்க. இப்போதைக்கு அவங்களும் போயிட்டாங்க. என்ன பண்றது அப்படின்னு புரியாம இருக்கும் போதுதான் நம்ம சரவணன் வந்து அடிக்கடி அவங்க வீட்டுக்கு போறதும் அந்த பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து பண்றதும், நம்மளுடைய அபிநயாவுக்கும் சரி என்ன தேவை அப்படின்னு பண உதவியா பொருள் உதவியா இதே மாதிரி பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்பதான் நம்ம சரவணனும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, உன்னுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சுக்க வேணாம், நீ வந்து ஒரு நல்ல பையனா பார்த்து ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம அபிநயாவும் அப்படியெல்லாம் தேவையில்லை, நாளைக்கு வர்றவங்க அவங்க ஒரு குழந்தை பெத்துக்கிட்டு இந்த குழந்தையை விட்டுடுவாங்க அப்படின்ட்டு பார்த்தோன்னா புலம்பி தள்ளுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தோன்னா நாட்கள் ஆக ஆக மாதங்கள் ஓட ஓட சரவணனுக்கு நம்ம அபிநயாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. அபிநயாவுக்கும் சரி நம்ம சரவணனுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிச்சி ஒரு பிடிச்சு போச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபிநயாவுடைய குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படிங்கும் போது நீட்டா வந்து சாப்பாடு சமைச்சு பாத்தீங்கன்னா சரவணனுக்காக வந்து வச்சிருக்கிறாங்க. சரவணன் அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நான் வந்து உனக்காக கடைசி வரைக்கும் துணை நிற்பேன், நீயும் எனக்காக இருப்ப அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆரம்பத்துல நீ என்னை அண்ணான்னு தான் கூப்பிட்ட, ஆனா உனக்கு எனக்கும் பெருசா சொந்த பந்தம் அப்படின்ட்டு கிடையாது. நீ வந்து என்னுடைய நண்பர் மனைவி தான், உன்னுடைய வாழ்க்கை இப்போதைக்கு கேள்விக்குறியாத்தான் இருக்கு. நானும் வாழ்நாள் முழுக்க எந்த பொண்ணையும் பார்த்தா திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற இடத்துலதான் இருக்கிறேன். ஆனா இப்போதைக்கு உன்னைய புடிச்சு போச்சு, நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்க ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார ஆயிரம் பட்டாம்பூச்சி புத்த மாதிரி நம்ம அபிநயாவுக்கு சந்தோஷம். ஏன்னா யாரையும் யாரையோ போய் திருமணம் பண்ணி மாட்டிக்கிட்டு முடிக்கிறத விட இந்த பக்கம் சரவணனையே திருமணம் பண்ணி சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு முடிவு பண்ணி ஓகே சொல்லி முடிச்சிடுறாங்க. பெருசா யாருக்கிட்டையுமே காட்டிக்காம இந்த பக்கம் பக்கத்துல இருக்கிற ஒரு முருகன் கோயிலுக்கு சிம்பிளா கல்யாணத்தை ஏற்பாடு பண்றாங்க. சந்தோஷமா கல்யாணத்தை முடிக்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல விதமா நடந்து முடிஞ்சாலும் முத வருஷத்திலே ஒரு ஆண் குழந்தை பெத்தெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரவணனை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு தன்னுடைய புள்ள மேல ஆசபாசமா இருக்கிறாங்களோ அதே போல பாத்தீங்கன்னா அபிநயாவுக்கு பிறந்த முன்னாடியே பிறந்த அந்த குழந்தை மேலேயும் அந்த அளவுக்கு பாசமா வச்சிருக்கிறாங்க. ஊர்ல நாலு பேர் என்ன விஷயமா எப்படி வந்து பேசினாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. தனக்கு வந்து கணவருக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு அபிநயாவும் நம்ம சரவணனும் பொறுத்த அளவுக்கு நம்மளைய நம்பி வந்துட்டா, ஆனா இப்போதைக்கு நம்ம வந்து அவன் மேல பாசமா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.